thug life திரைப்படம் குறித்து வெளியான விமர்சனங்கள் பொதுவாக கலவையான பார்வைகளையே கொண்டிருக்கின்றன. மணிரத்னம் மற்றும் கமல்ஹாசன் மீண்டும் இணைந்துள்ளதால் பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. நாயகன் படத்துடன் பல இடங்களில் ஒப்பிடப்படுகிறது. கமல்ஹாசன் ரங்கராய சக்திவேல் கதாபாத்திரத்தில் மிகச் சிறப்பாக பொருந்தியிருக்கிறார். அவரது டி-ஏஜிங் தொழில்நுட்பம் பாராட்டப்படுகிறது. அனுபவம் வாய்ந்த ஒரு தாதாவாக உணர்வு பூர்வமான காட்சிகளிலும் ஆக்ஷன் காட்சிகளிலும் அவர் அசத்திருக்கிறார். சிம்பு அமரன் கதாபாத்திரத்தில் தனது பங்கை சிறப்பாகச் செய்திருக்கிறார். முதல் பாதியில் கமல்ஹாசனுடன் வரும் காட்சிகள், இரண்டாம் பாதியில் அவரது கதாபாத்திர மாற்றம் ஆகியவற்றை ரசிகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சிம்பு வரும் காட்சிகள் விறுவிறுப்பாக இருப்பதாக சில விமர்சனங்கள் தெரிவிக்கின்றன. ஒளிப்பதிவு, எடிட்டிங் மற்றும் சில இடங்களில் பின்னணி இசை சிறப்பாக இருப்பதாக சில விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக க்ளோஸ்-அப் ஷாட்கள் மற்றும் காட்சி அமைப்பு பாராட்டப்படுகிறது. படத்தின் தொடக்கம் பெரும்பாலான விமர்சனங்கள் படத்தின் கதைக்களம் புதிதாக இல்லை என்றும் கணிக்கக்கூடியதாகவும் வழக்கமான கேங்ஸ்டர் கதை என்றும் கூறுகின்றன. நாயகன் படத்துடன் ஒப்பிடும்போது தக் லைஃப் அதன் தாக்கத்தை ஏற்படுத்த தவறிவிட்டது. குறிப்பாக இரண்டாம் பாதியில் கதை மெதுவாக நகர்வதாகவும் சில இடங்களில் போரடிப்பதாகவும் பல விமர்சனங்கள் குறிப்பிடுகின்றன. தேவையற்ற கதாபாத்திரங்கள் மற்றும் அலைந்து திரியும் திரைக்கதை படத்தின் வேகத்தை குறைக்கின்றன. த்ரிஷாவின் கதாபாத்திரத்தின் நோக்கம் மற்றும் வளர்ச்சி தெளிவாக இல்லை என்று விமர்சிக்கப்படுகிறது. மற்ற துணை கதாபாத்திரங்களான அலி ஃபசல், சன்யா மல்ஹோத்ரா போன்றோருக்கும் பெரிதாக வேலை இல்லை என்றும் கூறப்படுகிறது. நாயகன் படத்தில் இருந்த உணர்ச்சிபூர்வமான ஆழம் தக் லைஃப் படத்தில் இல்லை என்றும் பார்வையாளர்களுடன் படம் உணர்வு பூர்வமாக இணையவில்லை என்றும் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். AR. ரஹ்மானின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்று சில விமர்சனங்கள் கூறுகின்றன. ஜிங்குச்சா பாடல் மட்டுமே ஓரளவு கவனத்தை ஈர்த்துள்ளது. தக் லைஃப் ஒரு பிரம்மாண்டமான கேங்ஸ்டர் திரைப்படம் என்றாலும் கதை மற்றும் திரைக்கதையில் உள்ள பலவீனங்கள், மெதுவான வேகம் மற்றும் கதாபாத்திர வளர்ச்சி இல்லாமை போன்ற காரணங்களால் படத்திற்கு கலவையான விமர்சனங்களே கிடைத்துள்ளன. கமல்ஹாசன் மற்றும் சிம்புவின் நடிப்பு படத்தின் முக்கிய பலங்களாக கருதப்படுகிறது. நாயகன் போன்ற ஒரு கிளாசிக் படத்துடன் ஒப்பிடுகையில் தக் லைஃப் அந்த மாயாஜாலத்தை மீண்டும் உருவாக்கத் தவறிவிட்டது என்பதே பல விமர்சகர்களின் பொதுவான கருத்து.